அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க அந்த கடவுள் நிகழ்த்தக்கூடிய அதிசயத்தில் தினம் தினம் ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் கோவிலில் மிக பெரும் ஆச்சரியம் இந்த உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு அதிசயம் நாள்தோறும் நடக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவனே வந்து உத்தரவாக ஒரு பொருளை சொல்கிறாரு அந்த பொருள் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க அந்த பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரும் மாற்றத்தை நமக்கு எடுத்துரைக்கும் அப்படின்னு சொல்கிற வகையில் மிக பெரும் நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்படுதுங்க அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பத்தே நாளைக்குள்ளே மீண்டும் ஒரு பொருள் மாற்றம் நடந்திருக்கு இந்த பொருள் மாற்றத்தால் மேலும் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பரபரப்பா பரபரப்பாக இருக்கு அந்த வகையில் இப்போ எந்த பொருள் மாற்றப்பட்டிருக்கு இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோஹரா என்ற வாசகத்தையும் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்ருக்கேன் வீட்டில் எப்போ பாரு சண்டையாக இருக்குது கடன் பிரச்சனையாக இருக்குது வீடு கட்ட முடியல அது போல் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்களா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் நாங்கள் இப்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் சமீப காலத்தில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை வச்சு பூஜை செய்யப்படக்கூடிய அந்த பொருட்கள் அதிக முக்கிய முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க அந்த நிலையில் இப்போ அது குறித்த மற்றும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய அருணகிரிநாதரால திருப்புகளில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகப்பெருமான் தான் சிவன்மலை கோவில் சொல்லலாம் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய அமைந்திருக்க கூடிய பகுதியா விளங்குது அப்படின்னு சொல்லலாங்க இந்த கோவில்ல ஏராளமான சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதை நாம தொடர்ந்து பார்க்கலாம் சரி இந்த நேரத்துல இந்த பெட்டியில் எந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு மண் துப்பாக்கி ஏற்கலப்பை ரூபாய் நோட்டு நோட்டு புத்தகம் சைக்கிள் அரிசி மஞ்சள் இளநீர் அப்படின்னு ஏராளமான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு அந்த நிலையில் இந்த பொருட்கள் கண்டிப்பாக சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஆறு தொழுவு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவு ஆயிருக்கு இதையடுத்து இந்த ஆறாம் தேதி முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்குங்க கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் திருவோட்ல விபூதி ருத்ராட்சம் ஒரு திருப்புகள் புத்தகம் இவையெல்லாம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது அந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது இந்த நிலையில் பத்தே நாளுக்குள்ள மீண்டும் ஒரு பொருள் உத்தரவாகி வைக்கப்பட்டது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இது பற்றி அந்த கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டக்கூடிய நிலையில நிலையில் இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பக்தர்கள் காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது இது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் அதே போல் இங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் நிச்சயமாக சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் இதற்கு முன்பு உதாரணமாக இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம் அதாவது தங்கம் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது தங்கத்தின் விலை ஏராளமான எக்கச்சகமாக ஏறியது அப்படின்னும் நிறை நாளின் நெல் வைத்து வழிபாடு செய்யும் போது அரிசியினுடைய விலை அதிகமானது அப்படின்னும் இது போல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது அந்த வகையில் இப்போ கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது இதனுடைய தாக்கத்தை போக போக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதில் குறிப்பிட்டு பத்தே நாட்களுக்குள்ள இந்த பொருள் மாற்றம் அப்படிங்கிறது மிக ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த கோவிலினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தளம் அப்படின்னும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் வரலாற்றில் சொல்லப்படுதுங்க தான் இந்த கோவிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறாரு இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் வியப்பை தந்து வரக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம் இதை இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அதே போல உத்தரவு பெட்டியை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இதுல வைத்து வணங்கப்படக்கூடிய பொருட்கள் நாட்டுல கண்டிப்பா முக்கிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது இது போல கடந்த காலங்களிலும் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்கு அந்த வகையில் நாட்டில் ஏற்படக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறது ஆண்டவன் உத்தரவு பெட்டி சிவன்மலை ஆண்டவன் பக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்தருடைய கனவில் வந்து குறிப்பா ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடியது இங்கே இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் இது காலாகாலம் தொட்டு நடைமுறையில் இருந்துட்டு வருது அதாவது சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவில் தோன்றி குறிப்பிட்ட இந்த பொருளை சொல்லுவார் உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்து அந்த பொருளையும் கையோடு கொண்டு தந்து அதனை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு சுவாமி கிட்ட அனுமதி கேட்பாங்க உடனே அர்ச்சகர்களும் அதை பூ போட்டு கேட்பாங்க வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்பாங்க இதில் அந்த ஆண்டவனிடம் இருந்து வெள்ளைப்பூ விழுந்து விட்டது அப்படின்னு அனுமதி கிடைத்தா உடனே அந்த வெள்ளைப்பூ விழுந்த அனுமதி கிடைத்த உடனே ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றம் செய்யப்பட்டு தற்போது பக்தர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருளை மாற்றி வைப்பாங்க அப்படி வைக்கப்படக்கூடிய பொருட்கள் தான் நிச்சயமாக மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது நாம முன்பு பார்த்தது போல ஏராளமான பொருட்கள் இந்த பெட்டிக்குள்ளே வச்சு வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு அதில் இப்போ பிறம்பும் இந்த கற்பூரமும் வைத்திருக்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாங்க குறிப்பிட்டு இந்த அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சிவன்மலை கோவிலுக்கு உண்டு அப்படின்னு சொன்னால் அது இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம் அப்படி உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது நிச்சயமாக கெட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அது ஒரு நன் நன்மையான விஷயங்களை கூட நமக்கு எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுபோல் இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை குண்டு இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல் சொல்லுக்கு ஏற்ப சிவன்மலை அப்படின்னு சொல்லுக்கு ஏற்ப இது மலை மீது அமைந்த கோவில் அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை அப்படின்னு சொல்றதால நிறைய பேர் இது சிவபெருமானுடைய கோவில் அவர்தான் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ஆனால் இது சுப்பிரமணியர் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்களை கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதுபோல இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது இவ்வளவு காலம் வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கால வரம்பு கிடையாது அதாவது கால வரையறையற்று இந்த பொருட்கள் இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படும் மற்றும் ஒரு பக்தருடைய கனவில் வந்து மீண்டும் ஒரு பொருள் உத்தரவு ஆகும் வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ள தான் இருக்கும் அதன் பிறகு மீண்டும் ஒரு பக்தருடைய கனவில் வந்து இப்படி எங் இப்படி ஒரு தகவல் வந்து தெரியும் போதுதான் மீண்டும் அந்த பொருள் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் சிவன் திரிபுரத்தை அழிக்க மேர்மலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க இது பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் ஒரு தல வரலாறு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க அந்த வகையில நீங்க இதுவரைக்கும் சிவன்மலை கோவிலுக்கு போகல அப்படின்னு சொன்னா இனிமே கண்டிப்பா ஒரு முறையாவது நீங்க போய் வழிபட்டுட்டு வாங்க நிச்சயமா அது மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் கடல் மட்டத்தில் இருந்து நாநூறு அடி உயரத்தில் இருக்குது இந்த கோவில் இந்த திருக்கோவிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல ரெண்டு கிலோமீட்டர் மலைப்பாதை தார்சாலையாக இருக்குது இந்த திருக்கோவில் மிகவும் பழமையானது சிவமும் ஸ்கந்தரும் வேறில்லை என்பதை உணர்த்தவே இந்த மலை சிவமலை என்று போட்டப்படுது மூர்த்தி தலம் தீர்த்தம் உத் உத்தரவு காரண பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்தியது இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம் புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்தது இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக தரிக்கும் போது தோன்றிய அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிதாக வைக்கப்பட்ட அந்த பொருளை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்